இந்தியாவின் கோச்சிங் மையம் இதுவரை தனது மிக கடினமான ஆண்டை சந்தித்து வருகிறது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களால் ஒரு காலத்தில் கூர்மையடைந்த நகரம் இப்போது காலியான வகுப்பறைகள், வெறிச்சோடிப் போன விடுதிகள், போராடும் வணிகங்கள் கண்டுள்ளது. மாணவர்களின் தற்கொலைகளை சுற்றியுள்ள எதிர்மறை பிரச்சாரம், கடுமையான விதிமுறைகள் மற்றும் ஆன்லைன் கற்றல் தளங்களின் வளர்ச்சி ஆகியவை இந்த ஆண்டு சேர்க்கைகளின் மிக பெரிய குறைவுக்கு காரணமாகியுள்ளன. மாணவர்களின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்தில் இருந்து எண்பத்தி ஐந்தாயிரம் ஆக குறைந்துள்ளது. கோச்சிங் துறையின் வருமானத்தை ஏழாயிரம் கோடி ரூபாயில் இருந்து மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயாக அரைகுறையாக செய்துவிட்டது. விடுதி உரிமையாளர்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். தங்குமிடங்கள் தொழில் திறன் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் ஆக உள்ளது. அத்துடன் தங்கள் முதலீடுகள் மீட்டெடுக்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். ரூபாய் பதினைந்தாயிரமாக இருந்த அறை வாடகை ரூபாய் ஒன்பதாயிரம் ஆக குறைந்துவிட்டாலும் பல விடுதிகள் காலியாகவே உள்ளன. சமீப ஆண்டுகளில் மாணவர்களின் தற்கொலைகள் நகரத்தில் கவலைக்குரிய அளவில் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் மற்றும் இருபத்தி ஒன்றில் நடந்த கோவிட் பத்தொன்பது பூட்டுதல்களின் போது எந்த தற்கொலைகளும் பதிவாகவில்லை. ஆனால் வாழ்க்கை சாதாரண நிலைக்கு திரும்பியவுடன் மன அழுத்தங்களும் திரும்பிய போது இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கோச்சிங் மையங்களே அல்ல. ஆட்டோ டிரைவர்கள், உணவக உரிமையாளர்கள், நிலைய கடை வைத்தியாளர்கள் மற்றும் மாணவர்கள் செலவினத்தை பொறுத்து வாழ்ந்த சிறு வணிகங்களும் பொருளாதார குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரு உள்ளூர் ஆட்டோ டிரைவர் முன்னதாக தினசரி அறுபது மாணவர்கள் உணவுடன் பார்த்து வந்ததை குறிப்பிடுகிறார். ஆனால் இப்போது அவர் இருபது பேரை மட்டுமே சேவை செய்ய முடிகிறது. தன் கடன் தவணைகளை செலுத்த முடியாமல் தவிக்கிறார். இறுதியில் கோட்டாவின் முக்கிய தரகர்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். நகரத்தின் கோச்சிங் மாடல் நம்பி நம்பகத்தன்மை வலுவாகவே உள்ளது என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். தொழில்துறையினர் மாணவர்கள் எதிர்கால அமர்வுகளில் திரும்புவார்கள் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். ஆனாலும் பாரம்பரிய கோட்டா மாடல் ஆன்லைன் கற்றல் தங்கள் தளங்களில் கடுமையான போட்டியை எதிர்கொண்டு வருகிறது. பிந்தைய பெருந்தொற்று காலத்தில் டிஜிட்டல் கோச்சிங் குடும்பங்களுக்கு அதிக சலுகை விலைவாசி மற்றும் வீட்டில் கற்றல் வசதியை வழங்குவதால் அதிகம் விரும்பப்படுகிறது. அதே சமயம் பலர் கோட்டாவை ஏனைய தேர்வு தயாரிப்பு மையங்களுக்கு பக்கத்து விடையாக தேர்வு செய்கின்றனர். இதற்கு காரணமாக உயர்தர ஆசிரியர்கள், பயிற்சிக்கேற்ப அமைந்த சூழல் மற்றும் உறுதி செயல்திறன் அமைப்புகள் குறிப்பிடப்படுகின்றன. முன்னோக்கி செல்லும் தொழில்துறை வல்லுநர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் கோட்டாவின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். பெங்களூருவில் தொழில்நுட்ப வளர்ச்சி எடுத்துக்காட்டாக கொண்டு நகரில் ஐடி மையங்கள் வளர்ப்பதற்கான திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமையில் இந்த திட்டங்களுக்கு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கோட்டாவின் ஒரு திருப்புமுனையில் உள்ளது. சவால்கள் இருக்கும் நேரங்களில் நேரத்திலும் விடுதிகள் மற்றும் உள்ளூர் வணிகர்கள் மற்றும் தேவைகளுக்கேற்ப தங்களை மாற்றிக்கொண்டு சேவைகளை மேம்படுத்தி டிஜிட்டல் தளங்களை விரிவுபடுத்தி மற்றும் புதிய தொழில்துறை ஆராய்ந்து வருகின்றனர். தன்னம்பிக்கை மற்றும் புதுமையின் மூலம் கோட்டா மீண்டும் இந்தியாவின் கோச்சிங் தலைநகராக தன்னை நிலைநிறுத்தும் என நம்புகிறது.